தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருடைய பந்தியின் தருணம் இது. இந்த நேரத்தில் நம் ஒவ்வொருவரும் கடந்து வரத்தக்கதாக, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாக பிதாவுடைய நாம் மகிமைப்படுத்தத்தக்கதாக தேவன் தாமே நமக்கு இரக்கம் பாராட்டியிருக்கிறார். நாம் இந்த கர்த்தருடைய பந்தி கடந்து வந்திருக்கிறோம். நாம் செய்ய வேண்டியது என்ன, நாம் கீழ்ப்படிய வேண்டியது என்ன என்று நம் வேதாகமத்திலே நமக்கு நன்கு அறிந்தது. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம். நம் ஒவ்வொரு வாரங்களும் அதை நாம் தியானித்திருந்தாலும், ஒவ்வொரு சகோதரர்களாக வேத வசனங்களை கேட்டிருந்தாலும், அந்த ஒவ்வொரு வார்த்தைகளிலும் நமக்கு இன்னும் அதிகமான கனத்தையும் தந்து வழிநடத்தும் என்பது சந்தேகம் இல்லை. 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 24வது வசனத்தில், ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது. ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி புசித்தாக வேண்டும் என்று வேதம் சொல்கிறார். கீழ்ப்படிய சொல்றார். இந்த கர்த்தருடைய பந்தியில நீங்க வாங்கி புசிங்களா, நீங்க வாங்காதலாம்னு சொல்ல, நீங்க என்ன செய்யணும்? வாங்கி புசிய வேண்டும். பவுல் சொல்லும் பொழுது கொரிந்தியர் என்ன சொல்றாரு பாருங்க, 23வது வசனம், நான் உங்களுக்கு ஒப்புவித்ததை யாரிடத்துலதான் நான் பெற்றுக்கொண்டேன் என்றால் இயேசுவின் இடத்தில் பெற்றுக்கொண்டேன். யாரிடத்துல பெற்றுக்கொண்டேன்? கர்த்தராகிய இயேசு ஆண்டவரிடத்திலிருந்து. இயேசுவுக்கு இன்னொரு பெயர் ஆண்டவர், இன்னொரு பெயர் கர்த்தர். பழைய ஏற்பாடிலே பிதாவுக்கு இருந்தது, புதிய ஏற்பாடிலே அந்த நாமம் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் கர்த்தருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தர்கள் என்று நாவுகள் என்ன செய்ய வேண்டும் என்றால் அறிக்கை பண்ணும்படி நாம் என்று நாம் பிலிப்பியர் புத்தகத்திலே வாசிக்கிறோம். அப்போ நான் யாரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன் என்றால் இயேசுவினிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டேன். இயேசு கிட்ட நான் என்ன பெற்றுக்கொண்டேன்? என்னவெனில், கர்த்தராகிய இயேசு தான் காட்டி கொடுக்கப்பட்ட அன்று ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால் வாங்கி புசிக்க வேண்டும். என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா என்ன அர்த்தம்? நம்ம எல்லாருமே பாவ மன்னிப்புக்கென்று திருமுழுக்கை பெற்றவர்கள். ஒவ்வொரு வாரமும் தவறாமல் வேலை இருக்குது, படிப்பு இருக்குது, எக்ஸாம் போய் எழுதிட்டு வரணும், சாக்கு போக்கெல்லாம் கிடையாது. புசித்தாகன்னு சொன்னா, புருஷன் சொன்னா மணவாட்டி கீழ்ப்படிஞ்சதான் ஆகும்.
புருஷன் பேச்சு கீழ்ப்படியலைன்னா அகாஸ்வேரு ராஜா என்ன பண்ணாரு? பழைய ஏற்பாடுல வஸ்தியை தூக்கி போட்டுட்டு யார் வந்தது அந்த இடத்துக்கு? நீங்களும் நானும் சரியில்லைன்னா, நான் பல முறை சொல்லியிருக்கிறேன், நீங்களும் நானும் சரியில்லைன்னா அவருடைய சித்தத்தை செய்வதற்கு இந்த பூமியில் குழந்தைகள் இருக்கிறாங்க, வாலிபர்கள் இருக்காங்க, சகோதர சகோதரிகள் இருக்காங்க. நமக்கு இந்த கணம் கொடுத்திருக்கிறது என்று நாம் என்ன செய்ய வேண்டாம், ஒரு நாளும் நினைக்க வேண்டாம். நமக்கு கிடைச்சிருக்கிற பாக்கி இது எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார், இது எனக்கு என்ன கொடுத்திருக்கிறார்? அவர் என்னை தெரிந்து கொண்டார், அவர் என்னை அழைத்திருக்கிறார், அவர் என்னை முன் கொடுத்திருக்கிறார். எனக்கு இந்த உயிர் இல்லைன்னா நான் படிக்க முடியுமா? எனக்கு இந்த உயிர் இல்லைன்னா நான் வேலைக்கு போக முடியுமா? எனக்கு இந்த உயிர் இல்லைன்னா குடும்பத்தை கவனிக்க முடியுமா? எனக்கு இருக்கிறதான உறவுகளை நீக்கி விட்டால் என்ன செய்ய முடியும்? நானும் யார் எப்படின்னு தெரியாது. ஒவ்வொரு கர்த்தருடைய நாள் தொழுகை என்று சொன்னால் நான் நிச்சயமாகவே கீழ்ப்படையலாம். அந்த உணர்வு இயேசு கிறிஸ்து தன்னுடைய கல்வாரியிலே உயிரை கொடுக்கிற வரைக்கும், அந்த கடைசி சொட்டு ரத்தம் சிந்துகிற வரைக்கும் அப்படியே கீழ்ப்படுகிறார். அந்த கீழ்ப்படுதல் இருக்குதா? அந்த கீழ்ப்படுதல் உண்டா? தேவனுடைய விஷயத்தில் அந்த வைராக்கியம் இருக்கிறதா? புறா விற்கிறவங்களை பார்த்து அடி பின்னி எடுக்கிறாரு அப்படின்னா ஏன்? அது என்ன அந்த இடம்? அந்த இடம் என்ன இடம்? இது என்ன கள்ளர் குகையா? இது வியாபார ஸ்தலமா? இது பணத்தை கொடுத்துட்டா, ஒரு ஜெபம் பண்ணிட்டா, சிரிச்சிட்டா, அவர்கிட்ட அழுதுட்டா எல்லாம் முடிஞ்சிடுமா? சாக்கு போக்கே கிடையாது. என்ன தீர்மானம் பண்ண, என்ன ஒப்பந்தம் பண்ணி கொண்டோம்? இயேசுவினிடத்தில் என்ன ஒப்பந்தம் பண்ணி கொண்டோம்? ஏன்னா உயிரை கொடுக்கிறது அவர், குடும்பத்தை கொடுக்கிறது அவர், வேலையை கொடுக்கிறது அவர், எல்லா நன்மையும் கொடுக்கக்கூடியவர் அவர். அவருக்கு கொடுக்க வேண்டிய கனம் கொடுக்கவில்லை என்றார். சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாய் என்ன உண்டாகுவதென்றால் மகிமை உண்டாவதாக என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்போ ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு நீங்கள் வாங்கி என்ன செய்ய வேண்டும்? புசிக்க வேண்டும். இது யாருக்காக என்றால் பக்கத்து வீட்டுக்காரர்கள் எழுதல. இது யாருக்காக? என்னுடைய எதிராளிக்கு துரோகிக்காக அல்ல. நம்மெல்லாம் எதிராளியாக, துரோகியாக, விரோதியாக இருந்த நம்மை எப்பொழுது இந்த பரிசுத்த பந்திலே பங்கு பெறுகிறோம் என்று சொன்னால், இல்லையா, இது கர்த்தருடைய பந்திலே பங்கு பெறுவது என்று சொன்னால் உங்களுக்காக விற்கப்படுகிற என்னுடைய சரீரம் என்று சொன்னார். யாருடைய சரீரம்? உங்களுக்காக தான் இந்த பந்தியே. காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் இருக்கணும். இங்க நல்லாவே தெரியும். 7 மணி வரைக்கும் இங்க இருக்கணும்னு தெரியும். அவங்கவுங்க தீர்மானம் பண்ண வேண்டியதுதான்.
யார் எப்படின்னு தெரியாது, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன் என்பதுதான் தாவீது சொல்கிறார். மற்றவங்க எப்படின்னு தெரியாது. இயேசு கிறிஸ்து என்ன செய்தார், அப்போஸ்தலர் என்ன செய்தார்கள், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? இந்த கர்த்தருடைய பந்தியில் முழுவதுமாக கீழ்ப்படிய வேண்டும். தொடர்ந்து 1 கொரிந்தியர் 11:24, 25 என்ன சொல்கிறார் என்றால், என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்போ இயேசுவை நினைவு கூர்ந்தியா? நண்பனுக்காக, நண்பிக்காக, கணவனுக்காக, மனைவிக்காக எத்தனையோ காரியங்கள் நினைவு கூறுது. அது அவருக்கு அது பிடிக்கும், அவருக்கு இது பிடிக்கும், மனைவிக்கு அதை பிடிக்கும், வேலை செய்கிற எஜமானுக்கு அதை பிடிக்கும், வேலைக்காரனுக்கு இதை பிடிக்கும், சொந்த பந்தனுக்கு அதை பிடிக்கும். இயேசுவுக்கு என்ன பிடிக்கும்? இயேசு என்ன செய்யும்படியாக கட்டளை கொடுத்திருக்கிறார்? 6 நாளும் வேலை செய்யணும். ஒரு 2 மணி நேரம் இந்த தொழுகை, இதிலே நாம் எப்படிப்பட்டதான நினைவு கூர்தல் நமக்குள்ளாக உண்டாகிறது. 25 சொல்கிறார், போஜனம் பண்ணின பின்பு அவர் அந்தபடியும் பாத்திரத்தை எடுத்து, இந்த பாத்திரம் என் ரத்தத்தினாகிய புதிய உடன்படிக்கையாக இருக்கிறது, நீங்கள் இதை பானம் பண்ணும் போதெல்லாம் என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். இது உங்களுக்காக பிற்கப்படுகிற என்னுடைய சரீரமாய் இருக்கிறது, என்னை நினைவு கூறும்படி இதை செய்யுங்கள். அப்ப கீழ்ப்படிய வேண்டும், நினைவு கூற வேண்டும். அடுத்தது என்ன சொல்கிறார்? லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 8வது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 8வது வசனம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 8வது வசனம். அன்றியும் யாருக்கு சொல்றாரு?
நான் உங்களுக்கு சொல்கிறேன். நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
பரலோகத்துல பக்கத்துல ஒரு இடம் இருக்குது, அந்த கிரகத்துல அங்க ஒரு மனுஷன் அங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய வேற்று கிரகவாசி சொல்லிட்டு இருக்காரு. யாருக்கு சொல்றாரு? அன்றியும் நான் யாருக்கு சொல்லுகிறேன்?
உங்களுக்கு
நிலாவில வாழக்கூடியவங்களுக்கு சொல்றாரு, ஜூபிட்டரையும் மார்ஸையும் சொல்றேன்னு சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு ஏன்பா சொல்றாரு அவரு? நான் உங்களுக்கு என்ன சொல்லுகிறேன்? மனுஷருக்கு முன்பதாக என்னை அறிக்கை பண்ணுகிற எவனோ அவனை மனுஷகுமாரனும் தேவதூதருக்கு முன்பதாகவும் அறிக்கை பண்ணுவார்.
என்னை அறி தேவதூதர் முன்பாக அறிக்கை பண்ணுவார்.
அறிக்கை செய்வதற்காக இந்த கர்த்தருடைய பந்திலே பங்கு பெறணும். தேவ தூதர்களையும் நாம தான் நியாயம் தீர்க்க போகிறோம். தேவ தூதர்களையும் நாம் நியாயம் தீர்க்கும் போகிறோம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப அறிக்கை இடும்படியாக நிச்சயமாகவே செய்ய வேண்டியது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16வது வசனம். இந்த பந்தி என்ன பந்தி என்றால் ஐக்கியம் நிறைந்த பந்தி என்று சொல்லப்படுகிறது. எந்த ஐக்கியம்? ஒரு வேலைக்கு போகலன்னா என்ன கொடுப்பாங்க? ஒரு நாளோ 2 நாளோ டிங்கி கொடுத்துட்டு இருந்தா அதுக்கு பயந்து அடிச்சு ஓடுற நீங்களும் நானும். ஆனால் இயேசு கிறிஸ்து நமக்கு என்ன சொல்றாரு பாருங்களேன். 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில், நாம் ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதத்தினுடைய பாத்திரமே எங்கதான் இருக்குது என்றால் இந்த கிறிஸ்துனுடைய ரத்தத்தின் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? இது ஐக்கியப்பட்டு எதுக்கு பாட்டு பாடுறோம், ஒரு ஜெபம் பண்றோம், பாட்டு பாடுறோம், ஒரு வேதத்தை வாசிக்கிறோம்? ஏன்னா நிச்சயமாக அதுக்குள்ள சகோதர சகோதரிகள்லாம் என்ன செஞ்சிருவாங்க, ஒன்னாக கூடுவாங்க. என் குடும்பம், இது என்னுடைய குடும்பம், பரலோக குடும்பங்கள் இணைக்கப்பட்டவர்கள். இந்த பரலோக குடும்பங்கள் இணைக்கப்படாதவங்க, இதுல இல்லாதவங்க, இயேசு சொல்றாரு, காலின் கீழ் போட்டு இயேசுவை மிதிக்கக்கூடிய பிள்ளைகளும் உண்டு. நான் சொல்லுவேன், நான் சொல்லும்போது வருத்தமா இருக்கும். பைபிள் சொல்லுது, அதுதான் சொல்றேன். தேவனுடைய குமாரனை காலின் கீழ் போட்டு மிதித்து தன்னை பரிசுத்தம் செய்த உடன்படிக்கையின் இரத்தத்தை அசுத்தம் என்று எண்ணி கிருபையின் ஆவியை நிந்திக்கிறவன் எவ்வளவு கொடிதான ஆக்கினைக்கு பாத்திரமாயிருப்பான். தம்பி நீங்க வாசிச்சார் வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரம், ஒரு பாவிகளுடைய நிலைமை எப்படி இருக்குன்னு சொல்லி அந்த புத்தகத்துல அப்படி எழுதி வச்சிருக்கிறார். நிச்சயமாகவே ரொம்ப மோசமா இருக்கும். பாவம் செய்கிற ஆத்மா சாகும். தேவ வசனத்திற்கு கீழ்ப்படிஞ்சிருக்கணும். எல்லா நன்மையும் நமக்கு வச்சிருக்கிறார். இடது பக்கமா போ அப்படின்றார் இல்லையா? குருடனுக்கு வழிகாட்டியே அப்படின்றார். உன் கையும் உன் காலும் இடரல் பண்ணுகிறதா, மதியற்ற மதியீனனே என்று சொல்லி திட்டுகிறார். கண்கள் இடரல் உண்டாக்குகிறதா? நரகத்துக்கு யாரெல்லாம் வருவாங்க நமக்கு நிச்சயமா தெரியும். அங்க துன்மார்க்கர் இருக்கிறான், பாவி இருக்கிறான், பாவிகள் வேதனைப்படக்கூடிய இடம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அழுது கொண்டு பல்ல கடித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். பாவிகளுடைய நாவுகள், பாவிகளுடைய நாவுகள் அந்த இடத்துல தாகமே தீர்க்க முடியாத ஒரு இடமாக இருக்கிறது. அது அக்னினாலும் வாதிக்கப்படக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. என்னதான் கெஞ்சினாலும், இரக்கத்தக்க தக்க கெஞ்சினாலும் அந்த ஒரு இரக்கமும் அங்கே இல்லை என்று வேதாகமத்தில் வாசிக்கிறோம். அது இளைப்பாறுகக்கூடிய ஒரு இடமும் இல்லை. இளைப்பாறலாம், கொஞ்சமாவது படுத்திருக்கலாம். புழு சாகாதுன்றது, புழு சாகாது. வஸ்திரத்தை தரித்தில்லாதவன் அங்கு வர முடியாது என்று சொல்கிறார். தேவனுடைய ஐக்கியத்தில் இல்லாதவன் பயங்கரமா சொல்லுகிறார். தேவனுடைய ஐக்கியம். நீங்களும் நானும் கடைசி காலத்தில் இருக்கிறோம். கீழ்ப்படியும்படி செய்ய வேண்டியது, நினைவு கூறும்படி செய்ய வேண்டியது, அறிக்கையிடும்படி செய்ய வேண்டியது, ஐக்கியப்படும்படி இதை செய்ய வேண்டியது. 1 கொரிந்தியர் 10:17, 18, 17 அந்த ஒரே அப்பத்தில் நம் எல்லாரும் பங்கு பெறுகிறபடியால் அநேகரான நாம் ஒரே அப்பமும் ஒரே சரீரமும். அடுத்ததாக இயேசு கிறிஸ்துடைய வருகை வரைக்கும் நிச்சயமா செய்யணும். செய்யணுமா? நிறைய பேர் இயேசு கிறிஸ்துவை பார்த்து பிதாவாகிய தேவன் சொன்னார், இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் நான் பிரியமாயிருக்கிறேன். பாதாளத்திலே இருக்கக்கூடிய, அதாவது அந்த அசுத்த ஆவி பிடித்த மனுஷன் சொல்கிறான், நீர் தேவனுடைய குமாரனாகிய பரிசுத்தர். அப்போஸ்தலர்களும் ஜெபிக்கிறார்கள், பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு என்று ஜெபிக்கிறார். யூதாஸ் காரியோத்து சொல்கிறார், அவர் குற்றமற்றவர். அரசனாகிய ஏரோது சொல்கிறார், அவர் ஒரு நிரபராதி. தேசாதிபதியாகிய பிலாத்து சொல்கிறார், அவர் ஒரு நீதிமான். கள்ளன் இயேசு கிறிஸ்துவுடைய வலதுபுறம் இடதுபுறம் அதில் ஒரு கள்ளன் சொல்கிறார், அவர் மாசு இல்லாதவர். அந்த சிலுவையின் நேரத்திலும் நூற்றுக்கு அதிபதி என்ன சொல்கிறார் என்றால், அவர் நீதிபரர். இப்படி எல்லாம் அவங்க எல்லாம் சொல்றாங்க. நீங்களும் நானும் என்ன சொல்லிட்டு இருக்கோம் இந்த கர்த்தருடைய நாளில்? எந்த சிந்தையோடு கூட நாம் இந்த இடத்துல அமர்ந்திருக்கிறோம்? எந்த சிந்தையோடு கூட நாம் இந்த இடத்திலே தேவனை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறோம்? இயேசு எனக்கு கொடுத்த பாக்கியம் என்ன? விக்கிரகத்தை பணிகிறவர்கள்லாம், கீழ்ப்படுகிறவர்கள்லாம் காலையில பாக்குற கத்துதுங்க, ரோட்ல கத்திட்டு போறாங்க. ஒரு வெக்கமும் இல்லை, ஒரு வெக்கமும் இல்லாம கத்திட்டு போறாங்க. பாட்டு பாடும் பொழுது வாயும் வர மாட்டேங்குது, ஜெபிக்க வரும் பொழுது ஜெப சிந்தையும் இருக்க மாட்டேங்குது, கர்த்தருடைய பந்தி வரும்போது பயமும் இருக்க மாட்டேங்குது. ஏனோ தானோ ஏன் இந்த எண்ணம் இந்த நேரத்தில், இந்த கடைசி காலத்தில்? ஒரு நாள் அல்ல இந்த சாக்கு போக்கு. ஒவ்வொரு வாரமும் நாம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், பரிசுத்தமாய் இருக்கிறவன் இன்னும் பரிசுத்தமாய் இருக்கட்டும், பாவம் செய்கிறவன் இன்னும் என்ன செய்யட்டும், பாவம் செய்யட்டும். நீங்களும் நான் எந்த இடத்துல இருக்கிறோம்? எதுக்கு இந்த பாக்கியம்? எதுக்கு நம்மளை தப்ப வைக்கணும்? எதுக்கு நம்மளை பாதுகாக்கணும்? நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? செய்ய வேண்டியது என்ன என்பதை நாம் உணர்ந்திருக்கிறோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து நடத்துவாராக. நம் யாவரும் தலைகளை நாம் தாழ்த்துவோம்.